அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகளுக்கு அமாவாசை தினத்தில், குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த எளிய முறையில் நீங்களே செய்யக்கூடிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் எதிரிகளை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். எதிரிகளை பாதிப்படைய செய்ய முடியாது. ஆனால் எதிரிகளை வேறெதுவும் செய்ய விடாமல் உங்களால் கட்டி போட முடியும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய தை அமாவாசை தினத்தன்று இதை செய்து நல்ல பலனை பெற முடியும். இதை யார் செய்கிறார்களோ அவர்கள் நாம் சொல்லக்கூடிய பொருட்களை கடைகளில் வியாபாரம் செய்பவர்களிடம் வாங்கும்போது எந்த விதமான பேரமும் பேசாமல் வாங்கி வந்து பயன்படுத்த வேண்டும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அமாவாசை அன்று எதிரிகளை எதுவும் செய்ய விடாமல் கட்டி போடக்கூடிய கட்டுக்குள் வைத்திருக்கும் மாந்திரீக முறை செய்வதற்கு நமக்கு தேவைப்படும் பொருட்கள்: பூசணிக்காய் 1, நன்றாக முற்றிய பெரிய அளவில் இருக்கக்கூடிய தேங்காய் 1, பெரிய அளவில் இருக்கும் எலுமிச்சை கனி 1. இந்த மூன்றையும் எந்தவித பேரமும் பேசாமல் வாங்கி வந்து அமாவாசை அன்று மதிய நேரம் 12 மணிக்கு மேல் இந்த மூன்று பொருட்களையும் மஞ்சளும் கல்லுப்பும் கலந்த பச்சை தண்ணீரில் 5 நிமிடம் மட்டும் உள்ளே வைத்துவிட்டு அதன் பிறகு இந்த மூன்று பொருட்களையும் வெளியே எடுத்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் பூசணிக்காய் நடுவில் ஒரு மஞ்சள் குங்கும பொட்டு வைக்க வேண்டும். தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி அதனுடைய குடுமி பக்கத்தில் ஒரு பெரிய அளவிலான சந்தன குங்கும பொட்டு வைக்க வேண்டும். எலுமிச்சை கனிக்கும் சந்தன குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பூசணிக்காய்க்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இந்த மூன்றையும் வைத்துவிட்டு ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்துவிட்டு அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டிய மற்ற வேலைகளை செய்துவிட்டு இரவு 8 மணிக்கு மேல் இந்த மூன்று பொருட்களையும் எடுத்துக்கொண்டு ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஒரு இடம், குறிப்பாக முச்சந்தியாக இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று முதலில் பூசணிக்காய், நடுவில் எலுமிச்சை, அதன் பிறகு தேங்காய் என மூன்றையும் நேர்கோட்டில் வரிசையாக வைத்துவிட்டு பெரிய அளவிலான 3 கற்பூரங்களை எடுத்து இந்த மூன்று பொருட்களின் மேலே வைக்க வேண்டும். அதன் பிறகு இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்தினை சுற்றி 8 பக்கமும் அதே அளவில் பெரிய கற்பூரத்தை வைத்து இந்த கட்டம் போன்று வரக்கூடிய அமைப்பிற்கு உள்ளே உங்களுடைய எதிரியின் போட்டோ இருந்தால் அந்த போட்டோவை வைத்து அதன் மீது குங்குமம் கொட்டி அந்த எதிரியின் பெயரை எழுதி, எனக்கு எதிராக எந்த கெடுதலும் செய்யக்கூடாது, செய்ய நினைத்தாலும் கட்டுண்டு கிடக்க வேண்டும் என்று அந்த குங்குமத்தில் எழுத வேண்டும். எதிரியின் போட்டோ கிடைக்காத நபர்கள் எதிரியினுடைய பெயரை தரையில் குங்குமம் கொட்டி அதில் மேற்சொன்ன முறையில் எழுதி அந்த குங்குமத்தின் 4 பக்கத்திலும் கற்பூரம் வைத்து இந்த அனைத்து கற்பூரங்களையும் நீங்களோ அல்லது உங்களுடன் உதவிக்கு ஒருவரையோ வைத்துக்கொண்டு ஒரே நேரத்தில் முடிந்த அளவிற்கு சீக்கிரமாக ஏற்றிவிட வேண்டும். இந்த கற்பூரம் அனைத்தும் அணையும் வரை ஏதாவது ஒரு மறைவிடத்திலாவது நின்று கொண்டு நீங்கள் அதை பார்க்க வேண்டும். பார்க்கும் பொழுது எதிரியின் பெயரை சொல்லி, நீ எனக்கு கட்டுண்டு கிடக்க வேண்டும், எனக்கு எதிராக எந்த வேலையும் செய்யக்கூடாது, செய்வதற்கான மனநிலையும் உனக்கு வரக்கூடாது என்று எளிமையாக இதை மட்டும் உங்களால் முடிந்தவரை சொல்லி முடித்துவிட்டு அதன் பிறகு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்குள் வந்துவிடுங்கள். வீட்டிற்கு வரும் பொழுது உள்ளே வருவதற்கு முன்பாக மஞ்சள் தூள், கல்லுப்பு கலந்த வெதுவெதுப்பான நீரில் உடல் முழுக்க நனையும்படி குளித்துவிட்டு வந்துவிடுங்கள். இதை மட்டும் செய்தால் போதும். இதுவரை உங்களுக்கு தொந்தரவாக இருந்த எதிரிகள், கெடுதல் செய்த எதிரிகள் கட்டுண்டு போவார்கள். எளிய முறையில் செய்யக்கூடிய இதை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பு கிடைக்கும் நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.